மற்றவர்கள் முன் பொய்யாக வாழ்வதை விட நான் இப்படித்தான் என்று நமக்கு பிடித்த விதத்தில் வாழ்வதில் தவறேதும் இல்லை. தன் கடந்த காலம் பற்றி வேதனையோடும் குற்ற உணர்வோடும் நினைத்து பார்ப்பதை விட ஒரு மனிதனை சீர்திருத்த உதவக்கூடியது வேறெதுவும் இல்லை. இன்றே அனைத்தையும் எதிர்பார்க்காதே. இன்று விதைத்தால் நாளை முளைக்கும், மறைந்து விடாதே. நீ எப்போதும் கேட்பதே இல்லை, கவனிப்பதும் இல்லை. உன் கவனம் எப்போதும் பதில் கூறுவதிலேயே உள்ளது. வந்தவரை எல்லாம் கரையேற்றிவிட்டு தண்ணீரிலேயே மிதக்கிறது ஓடம். பல உறவுகளால் தர முடியாத ஆறுதலையும் நிம்மதியையும் சில நேரம் தனிமை தந்துவிடும். தன் எண்ண விதைகளை கொண்டு சூழ்நிலையை கட்டுப்படுத்தும் போதுதான் மனிதன் தன்னையே உருவாக்கி கொள்கிறான். கோபத்தில் நிதானமும், குழப்பத்தில் அமைதியும், துன்பத்தில் தைரியமும், தோல்வியில் பொறுமையும், வெற்றியில் தன்னடக்கமும் வாழ்க்கையை இனிமையாக்கும். எவன் ஒருவன் பொறுமைசாலியாக இருக்கிறானோ அவன்தான் நினைத்ததை கட்டாயம் அடைவான். வார்த்தைகளை பயன்படுத்தாத குரலொன்று உள்ளது, கவனியுங்கள். நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? கேட்பதை விட்டுவிட்டு செயல்படுங்கள். செயல்பாடு ஒன்றே உங்களை வரையறுக்கும். உணர்ச்சி என்ற ஒன்றை உனக்கு அடக்கத் தெரிந்தால் வாழ்க்கையில் வரும் கஷ்ட நஷ்டங்களால் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. கடந்த காலத்தை பற்றிய அறிவு இல்லாமல் நிகழ்காலத்தை பற்றிய உண்மையான புரிதல் இருக்க முடியாது. கற்பனை என்ற போர்வையில் ஒளிந்திருக்கின்றன நம் நிறைவேறா ஆசைகள். பொய்யை கிளறாமல் விட்டுவிடு, அது தானே மெல்ல மெல்ல வலுவிழந்து அழிந்துவிடும். பணிவு என்பது தாழ்மையின் சின்னமல்ல, அது உயர்ந்த பண்பின் அறிகுறி. எண்ணங்கள் ஈடேற வேண்டுமென்றால் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதைக்க கற்றுக்கொள். பணம் நிம்மதி தராது என்று எந்த ஏழையும் சொன்னதில்லை. நிம்மதி தராத அந்த பணத்தை இழக்க எந்த பணக்காரனும் தயாராக இல்லை. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் போது வெற்றிக்கான சரியான பாதையை கண்டுபிடித்து விடலாம். உனக்கு மன அமைதி வேண்டுமானால் யாருடைய குறையையும் காணாதே.
தேவைப்படும் போது அறிவையும், தேவையற்ற போது மௌனத்தையும் சமநிலையில் பயன்படுத்த தெரிந்தால் வாழ்க்கையில் எதையும் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. எதை செய்ய வேண்டுமோ அதை முழு கவனத்துடன் செய். எதை அடைய நினைக்கிறாயோ அதை நிச்சயம் அடைவாய். தோல்வியை ஒப்புக்கொள்ள ஒருபோதும் தயக்கம் காட்டாதே. உன் தோல்வியில் இருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டியது அதிகம் இருக்கின்றது. திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் அதிகமாக சாதிக்கலாம். பொறுமை மிக பெரியது. மற்றவர்களிடம் இருந்து பெறுபவற்றின் மூலம் நாம் நம் அன்றாட வாழ்க்கை நடத்தி வருகிறோம். ஆனால் மற்றவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாகத்தான் ஒரு உன்னதமான வாழ்க்கையை நம்மில் வாழ முடியும். யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனெனில் அவர்கள் வைத்திருப்பது அவர்களுக்கான நியாயத்தை தான். திட்டமிடப்படும் மிக பெரிய காரியங்களை விட உடனுக்குடன் செய்து முடிக்கும் சிறிய காரியங்களே சிறந்தவை. வங்கியாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் பேலன்ஸ் இருந்தால்தான் இன்ட்ரெஸ்ட் வரும். ஒருவரை கண்டு நன்றாக வாழ்ந்தால் அவர்கள் போல்தான் வாழ வேண்டும் என்றுதானே நினைக்கிறார்கள் தவிர எவரும் அவர்களைப் போலவே நாமும் சாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது இல்லை. பல பேருக்கு எதிரி வேற யாரும் இல்லை, நம்ம வாய்தான். உணர்வுகளை புரிய வைக்கக்கூடாது, புரிந்து கொள்ள வேண்டும். 4 மனிதனிடத்து காணப்படாத நன்றியுணர்வு 4 பிஸ்கட் துண்டுகளில் நாயிடம் கிடைத்து விடுகிறது. எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும், பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டு விடலாம். விருப்பம் இருந்தால் 1000 வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் 1000 காரணங்கள். இவைதான் மனிதனின் எண்ணம். பணமும் வெற்றியும் ஒரு மனிதனை மாற்றாது, மாறாக அவர்களின் உண்மையான குணத்தையே வெளிக்காட்டும். மறதி மனவியாதிகளுக்கு செலவில்லாத மருந்து. வாழ்க்கை என்பது வாய்ப்புகளால் நிரம்பியது. நாம் பயன்படுத்தும் வாய்ப்பை பொறுத்தே நம் வாழ்க்கை அமையும். கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இவ்வுலகில் காயங்களுக்கு நியாயங்கள் தேடாமல். சம்மட்டியின் கடைசி அடியில் கல் உடைகிறது என்பதால் முதல் அடிகள் வீணானவை அல்ல. வெற்றி என்பது தொடர் முயற்சியின் விளைவுகளே. அன்பை பிச்சை எடுக்கக்கூடாது, அக்கறையை கேட்டு வாங்கக்கூடாது, காதலை கெஞ்சி பெறக்கூடாது, உணர்வுகளை புரிய வைக்கக்கூடாது. யாரையும் நம்பி எதிலும் இறங்கி விடாதீர்கள். தொடக்கத்தில் நான் இருக்கிறேன் என்பார்கள், முடிவில் நான் அப்பவே சொன்னேன் என்பார்கள். பணிந்து போ, உன் தகுதியை உயர்த்தும். துணிந்து போ, உன் திறமையை உயர்த்தும்.
சரியாய் பேசுகிறோமா என்பதை விட சரியானவர்களிடம் பேசுகிறோமா என்பதுதான் முக்கியம். விழிப்புணர்வு என்பது வெற்றியின் முக்கிய அங்கமாகும். உங்களிடம் இருந்தால் அதை கற்பியுங்கள். உங்களிடம் அது இல்லாவிட்டால் அதை தேடுங்கள். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பேன் என நினைத்து கொண்டிருந்தால் சாகும் வரை எவராலும் சிரிக்க முடியாது. வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன்.